Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சூப்பராக இருப்பீங்க நம்புகிறோம். ஸோ நான் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷனோடைய vlog தான் போட்டுட்ருக்கோம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்காங்க நாங்கள் வந்து 3 பேரும் சேர்ந்து நலுங்கு வச்சோம். லாஸ்ட் தங்கச்சி வந்துட்டு அவள் இந்த தாலி வாங்குறது, அதுக்கப்புறம் அந்த மற்ற செலவுக்கெல்லாம் அவள் வந்து ஹெல்ப் பண்ணிட்டா. ஸோ மோதிரமும் ஒன்று போட்டா. அதனால் நாங்கள் வந்து நலுங்கு வச்சுட்டோம். சில பேர் வந்து நலுங்கு வைக்கிறத பற்றி எனக்கு எப்படி தெரியும்னா, நலுங்கு வைக்கும்போது அவங்களுக்கு ட்ரெஸ் வாங்கி வச்சுட்டு நம்ம நலுங்கு வைக்கணும். அதே போல் நான்வெஜ்ஜை சமைச்சு போடணும். எங்களுது அந்த மாதிரி தான். அதே போல் நமக்கு தெரிஞ்சவங்க நம்மளை, நான் இப்போ நலுங்கு வைக்கிறேன் அப்படின்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், என்னோடய அந்த அந்த ஸ்ட்ரீட்டில் இருக்கிறவங்க, அந்த மாதிரி எல்லாரையுமே கூப்பிட்டு நாங்கள் தனியாக தட்டு வாங்கி இந்த மாதிரி வைக்கிறது தான் எனக்கு தெரிஞ்சு. நான் என்னோடய செகண்ட் தங்கச்சிக்கு வச்சு நலுங்கு வைக்கும்போது அவளுக்கு ஒரு சாரீ வாங்கி கொடுத்து அந்த மாதிரி தான் அந்த தட்டுலாம் வாங்கி வச்சு பண்ணோம். இப்போ தம்பிக்கும் அதே போல் தான் பண்ணேன். ஆனால் வந்து இன்னும் என்னோடய ரெண்டாவது தங்கச்சி என்ன பண்ணா அப்படின்னா, பிரேஸ்லெட் வாங்கி அப்பயே போட்டுட்டா. அதாவது கல்யாணத்தில் ரிசப்ஷனில் பண்ணாமல் இதிலே போட்டுட்டா. அந்த நலுங்கு வைக்கும் போதே பார்த்திங்கன்னா அவள் போட்டா. நான் தான் ஃபஸ்ட்டு நலுங்கு வச்சுட்டேன். நலுங்கு வச்சுட்டு தட்டெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தாச்சு. வரவங்களுக்கு காஃபி ரெடி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நலுங்கு வச்சுட்டு ஃபஸ்ட்டு முடிச்சுட்டு நான் பாட்டுக்குள்ளே போயிட்டேன். நீங்கள் எல்லோரும் நலுங்கு வச்சுருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டே, அந்த வீக் ஃபுல்லாகவே பயங்கர கொண்டாட்டமாக ஏகப்பட்ட பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேர். இப்போ பின்னாடி நிற்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா எங்கள் பெரியம்மா பொண்ணு, அதுக்கப்புறம் எங்கள் வீட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க, எங்கள் ரிலேஷன் எல்லாமே. இந்த பக்கம் இருக்கவங்க என்னோடய பெரியம்மா, நடுவில் நிற்கிறவர் பார்த்தீங்கன்னா என் ரெண்டாவது தங்கச்சியோட ஹஸ்பண்டு. ஸோ எல்லாருமே ரிலேஷன்ஸ் தான். நிறைய பேர் வந்திருந்தாங்க. எக்ஸ்பெக்ட் பண்ணாதவங்களாம் வந்திருந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. வீடே பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக இருந்துச்சு. யார் காஃபி கொடுத்தாங்க, குடித்தாங்களா, கொடுக்கலையா, கொடுத்தோமா அப்படின்றதெல்லாம் அப்படியே ஒரே கன்ஃபியூஷனில் போயிட்டு இருந்துச்சு. ஆனாலுமே யாரையுமே கஷ்டப்படுத்திடக்கூடாது, எல்லாருக்குமே எல்லாமே நான் பண்ணணும். அதாவது வாங்க அப்படின்னு நம்ம சொல்லாமல் விட்டுட்டோம்னா கூட மனசு கஷ்டமாயிரும்ல. அதாவது அவங்க வந்து நான் எல்லாம் கூப்பிட்டு தான் வராங்க, நம்ம வீட்டுக்கு வரவங்களையும் வாங்க அப்படின்னு நம்ம சொல்லணும்ல. அந்த மாதிரி எதுவுமே மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் அந்த விஷயத்தில் மட்டும் நாங்கள் எங்கள் ஃபேமிலியாகவே பேசி பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஒருத்தங்களையும் நம்ம விடக்கூடாது, எல்லாருக்குமே வந்துட்டு வாங்க சாப்பிட்டீங்களா அப்படி சொல்லணும், அதே போல் அவங்கள விசாரிக்கணும் அப்படின்றதுல வந்துட்டு இதுவாக இருந்தோம். பார்த்தீங்களா பிரேஸ்லெட்டு நான் வந்து ட்ரெஸ் வாங்கி வச்சுருந்தேன். 2 டிஷர்ட்டும் ஸ்வீட் வாங்கி வச்சு நான் நலுங்கு வச்சுட்டேன். இவ வந்து பிரேஸ்லெட் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஸ்வீட்டு அந்த பழம் எல்லாமே வாங்கி நலுங்கு வச்சாச்சு. என்னோட மூணாவது தங்கச்சி பார்த்திங்கன்னா அவள் வந்து ரிங்கு போட்டால். நலுங்குக்கு வந்து நாங்கள் எல்லாமே ஷேரிங் தான். அதனால் அவள் வந்து ஃபுல்லாக சாப்பாடு செலவு அதுலேயுமே ஷேரிங் கொடுத்துட்டோம். சாப்பாடு செலவு பண்ணிட்டோம். அதை சாப்பாடு செலவு பண்ணிட்டா. என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான்வெஜ் தான் செய்யலான்னு இருந்தோம். சனிக்கிழமை நான் சாப்பிட மாட்டேன், ஆனால் நலுங்கு வீட்டில் கணக்கு கிடையாதுன்னாங்க. அப்போ கூட நான் சனி ஞாயிறு வெள்ளி சனியும் சாப்பிட்றதில்ல, ரொம்ப நாள் ஆச்சு நான் அதை விட்டு. அதனால் எங்கள் சித்தியை வந்து செய்ய சொல்லிட்டேன், பிரியாணி நீ செஞ்சிரு அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் சித்தி சூப்பராக சமைப்பாங்க. அதனால் அவங்களுக்கு தேவையானது எல்லாமே நாங்கள் வாங்கி கொடுத்துட்டு நலுங்கு முடிஞ்சதுக்கப்புறம் அந்த ஹெல்ப்பும் பண்ணிட்டோம். அந்த கட்டிங்கு, அதுக்கப்புறம் கழுவி கொடுக்குறது, அலசி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிட்டோம். ஸோ ரிதன்யா பார்த்தீங்களா, ரிதன்யா என்னோட பசங்க, அப்புறம் ரிதன்யா துருவன், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பிடிக்கவே முடியல. அவ்வளோ ஜாலியாக, அவ்வளோ என்ஜாய்மெண்ட்டு. நினச்ச நேரம் சாப்பிட்றாங்க, நினச்ச நேரம் விளையாடுறாங்க, நினச்ச நேரம் ஜாலியாக இருந்தா அவங்க எல்லாருமே அவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. இவங்க வந்து என்னோட பெரியப்பாவோட பொண்ணு, அதாவது எங்கள் அப்பாவோட அண்ணன் பொண்ணு.
எங்களுக்கு வந்து பெரியவங்க அப்படின்னு எங்கள் அப்பா சைடில் ஃபஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான், அதாவது பெரியவங்களில் அவங்களும் நலுங்கு வச்சாங்க. எல்லாருமே வந்திருந்தாங்க. சாயந்தரமும் வந்தாங்க. நாங்கள் 2 வேளையும் நலுங்கு வச்சோம். காலையிலையும் வச்சோம், ஈவினிங்கும் வச்சோம். 2 வேளையுமே வந்திருந்தாங்க. அதே போல் தட்டு பார்த்தீங்கன்னா என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சி அங்கே உட்காந்துருக்காள சீதா, அவள் வாங்கிட்டு வந்துட்டா. அவள் மொத்தமாகவே வந்து எங்களுக்கும் சேர்த்தே வந்து தட்டு வாங்கிட்டு வந்துட்டா. அப்புறம் நைட் நாங்கள் போய் பழம், பூவு இதெல்லாமே வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எல்லாருக்கும் தனித்தனியாக கொடுத்துருந்தோம். காலையில் ஒரு வேளை, ஈவினிங் ஒரு வேளை அப்படின்றதால எனி டைம் காஃபி. வீட்டுக்கு எப்போ யார் வந்தாலும் காஃபி ரெடியாக இருக்கும். அதே போல் கூல்ட்ரிங்க்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிகிட்டே இருந்தேன் என்னோடய லாஸ்ட் தங்கச்சி. ஃபேன் இது மாசா, அதுக்கப்புறம் வந்து பவன்டோ, இது ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒரே சாப்பாடுக்கெலாம் பஞ்சம் இல்லை, அந்த மாதிரி போச்சு, ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இவங்கெல்லாம் கொஞ்சம் காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க மேலே, நானும் வைப்பேன் நானும் வைப்பேன்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்ன அப்படின்னா, ஜென்ஸ் நலுங்கு வைப்பாங்கன்றது எனக்கு தெரியாது. அதாவது நாங்கள் எல்லாருமே அக்காங்க நலுங்கு வைக்கணும், அப்போ மாமாங்களும் நலுங்கு வைக்கணும், ஏன்னா ஊர்லலாம் அந்த மாதிரிலாம் செய்வாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்னோடய அப்பா, என் ஹஸ்பண்டு, அப்போ என் தங்கச்சி ஹஸ்பண்டு, இன்னொரு தங்கச்சியோட ஹஸ்பண்ட் வந்துட்டு மேரேஜுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு லீவு கிடச்சிது, அதனால அவங்க வந்து வரலை. ஸோ அவங்க வந்து இருந்தாங்க. மற்ற எல்லாருமே நாங்கள் நலுங்கு வச்சோம். ஃபஸ்ட் டைம் வந்துட்டு இவர் நலுங்கு வைக்கிறாரு. அதாவது இவரோட இதுலேயே வந்து ஃபஸ்ட் நலுங்கு. இவங்க தான் என்னோட சித்தி. இவங்க தான் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த எங்கள் வீட்டோட சமையல் கட்டையே நாங்கள் சமையல் கட்டு சொல்லுவாங்க, ஃபுல்லாகவே கிச்சனே வந்து அவங்ககிட்ட ஒப்படைச்சிட்டோம். எவ்வளோ காஃபி போடணும், எத்தனை எத்தனை பேர் வருவாங்க, என்ன சமையல் செய்யணும், எத்தனை பேர் காணாது, அரிசி எவ்வளவு, எல்லாமே வந்துட்டு அவங்க சொல்ல சொல்ல தான் நாங்கள் அந்த மெஷர்மெண்ட் எல்லாமே எடுத்து கொடுத்தது. என்ன வேணுன்றதை முன்னாடியே சொல்லிடுவாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்து கரெக்டாக அந்த பந்தக்காலுக்கு முந்தின நாளே வந்துட்டாங்க. அந்த 5 நாளுமே வீட்டுக்கு என்னென்ன தேவை, என்னென்ன வாங்கணும்னு எங்கள் பெரியம்மாவும் எங்கள் சித்தியும் வந்து கலந்து எங்ககிட்ட சொல்லி அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சிட்டோம். நாளைக்கு காலையில் வந்துட்டு காஃபி வேணும்ப்பா, தயிர் பாக்கெட் வேணும், பால் வேணும், இத்தனை பாக்கெட் வாங்கிட்டு வந்துருங்க, ப்ரூ கிடையாது, சக்கரை வேணும்னு சொல்லிட்டு என்னென்ன லிஸ்ட்டு. ஏன்னா எங்கள் அம்மா வந்துட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க, யார் யாரை போய் அழைச்சிட்டு வரணும், என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு. ஏன்னா அவங்களும் அங்கேயே என்கேஜ் ஆகிட்டாங்கன்னா புரியாதுல்ல. அதனால எங்கள் சித்தி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கிச்சனை வந்து டேக் கேர் பண்ணிட்டாங்க. எங்கள் பெரியம்மா வந்துட்டு இந்த சம்பிரதாயம்லாம் உட்காந்து அவங்க பார்க்குறது, அவங்க கொஞ்சம் ஏஜ் ஆகிடுச்சு. அதனால அவங்க என்ன செய்வாங்கன்னா, இதுக்கப்புறம் இது பண்ணணும், இவங்கெல்லாம் பண்ணிட்டாங்களா இல்லையா, தட்டு கணக்காக இருக்கா கரெக்டாக, அந்த தட்டில் வந்து வைக்கிற பூ பழம் எல்லாமே வந்துட்டு கரெக்டாக பண்ணியிருந்தாங்க. நான்லாம் பேய் அடைஞ்ச மாதிரி, பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கிறேன். ஏன்னா அவ்வளோ வேலை அங்கே. அது இல்லாமல் வெயில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அடிக்கிற வெயில் என்ன, இதில் ஏப்ரல் மாதத்தில் ஒரு வெயில் அடிக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்குது. காற்றும் இல்லை, ஒன்றும் இல்லை, 2 ரூம்லேயும் ஏசியும் போட்டுக்கிட்டு பயங்கரமாக இருந்துச்சு. ஆனால் பெருசாக தெரியல. எங்களோடது ஓடு வீடு தான். மதியம் மட்டும் அந்த 3 o'clock மேலே, அந்த 1 2 o'clockலேருந்து ஈவினிங் வரைக்கும் ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் 4 பேர் பாருங்க, 4 பேர் வந்து கொடுத்த சீரியே திரும்பி கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது வந்து ஃபோட்டோக்காக எடுத்தது. அதுக்கப்புறம் பசங்களுக்கு எல்லாருக்குமே வச்சுட்டோம். குரு தான் கொஞ்சம் வந்து பெரிய வயநாடா கொஞ்சம் கூச்சப்பட்டுட்டு இருந்தான். ஆனால் அந்த குட்டீஸ் எல்லாமே வச்சுட்டு சுற்றிட்டு இருந்துச்சு. அப்புறம் அம்மா வச்சாங்க, அதுக்கப்புறம் அப்பா வச்சாங்க, அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வச்சாங்க.
எல்லாருமே வச்சுருந்தாங்க. அதே போல் நாங்கள் எல்லாரையுமே வந்து மேரேஜுக்கு கூப்பிட்டுருந்தோம், யாரையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதை மீறி நான் ஒரு சில பேர் மிஸ் பண்ணியிருந்தேன். அது வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. யோசிச்சு பார்த்து, ஐயோ நம்ம இவங்களை எப்படி மிஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இவங்களை நான் மைண்டில் வச்சுருந்தேன். ஆனால் வந்து அந்த பிஸியில் கடைசி சமயத்தில் கடைக்கு போகிறது அந்த மாதிரி பிஸியில் வந்து விட்டுட்டேன். அவங்க பெருசாக எதுவும் எடுத்துக்க மாட்டாங்க. இருந்தாலும் எனக்கு அது ஒரு மாதிரி கில்ட்டியாகவே ஃபீல் ஆச்சு, ஏன் நம்ம அவங்கள மிஸ் பண்ணோம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஸோ பாருங்க, இவர் நலுங்கு வைக்கிறார். நலுங்கு இவரெல்லாம் புது ட்ரெஸ் வாங்கியிருந்தார். இது ஆக்சுவலாக வந்து இதுக்காக வாங்கினது, ஃபோட்டோகிராஃபிக்காக வந்து பேக்கெட் வச்ச மாதிரி ஷர்ட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருந்தாரு. ப்ரொசீஜர் கேட்டுட்ருக்காரு. ஃபஸ்ட்டு எங்கே வைக்கணும், கையிலையா இல்லை கன்னத்தறியா வைக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருந்தார். எல்லாருமே சொல்லிட்டு இருந்தோம். ஃபுல்லாக முடிச்சுட்டு நாங்கள் உள்ளே போயிட்டு அடுத்தது வந்துட்டு இதுவே வந்து பார்த்திங்கன்னா அந்த டைமிங்லாம் இருக்குல்ல, 10:30க்கு மேலே, 11 மணிக்கு மேலே, இந்த சனிக்கிழமை ஒரு டைமிங், வெள்ளிக்கிழமை ஒரு டைமுன்னு சொல்லிட்டு அதுக்கேற்ற மாதிரி வச்சிருந்தோம். நாங்கள் வச்சது பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வச்சோம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து தாய் மாமா நலுங்கு இருக்குது. அது நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். அது இன்னும் செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி தான் எல்லா இடத்துலையும் நலுங்கு வைப்பாங்களான்றதெல்லாம் தெரியல. ஏன்னா வந்துட்டு நம்ம நலுங்குக்கு வந்து எங்கே போயிருக்கோம், ஃபேமிலிலையும் பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் நான் ஆஃபீஸில் ஒர்க் பண்ணிகிட்ருப்பேன். ஸோ அதனால் என்னோடய சித்தி பெரியம்மா பசங்க எல்லா மேரேஜுக்கும் பார்த்தீங்கன்னா ரிசப்ஷனு, மோஸ்ட்லி ரிசப்ஷன் தான் போவோம். போயிட்டு நெக்ஸ்ட் டே ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அவங்களும் பார்த்தீங்கன்னா வீக் டேஸில் தான் வைப்பாங்க. அதனால் லீவ் போட முடியாது பெருசாக அந்த மாதிரி. அதனால் நலுங்குலாம் நான் பெருசாக வந்து இப்போ எங்கள் வீட்டில் வைக்கிறோம்ல, இதை பற்றி இதுதான் எனக்கு தெரியும், இப்படி தான் வைப்பாங்க அப்படின்றது எங்கள் பெரியம்மாலாம் சொல்லி இப்படி பார்த்து வச்சதான். மற்றபடி பெருசாக வந்து இதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே தெரியல. எல்லாரையும் பெரியவங்கள கேட்டு எந்த குறையும் இல்லாமல் பண்ணணும் அப்படின்றதான் எங்களுடைய ஆசை. எந்த குறையும் வச்சிடக்கூடாது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒரே பையன், அது இல்லாமல் பையன் வீட்டு சைடு கல்யாணம் பண்ணுறாங்க அப்படின்னும்போது எதையும் அவன் எல்லாருக்குமே ட்ரெஸ் வச்சு கொடுக்குறது, ட்ரெஸ்ஸு வாங்குறது, அதே போல் எல்லாரையுமே கூப்பிடுறது. அதாவது சில பேர் மேலே நம்ம மனஸ்தாபம்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரிலாம் எதுவுமே மைண்டில் வச்சுக்கக்கூடாது. அவங்க என்ன வேணால் நினச்சிட்டு நாம வந்து வாங்குவோம், நம்ம எல்லாரையுமே கூப்பிடணும் அப்படின்றதுல நாங்கள் வந்து கொஞ்சம் வந்துட்டு இதுவாக கான்ஷியஸாகவே இருந்தோம். இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்குள்ளேயே சில விஷயங்கள் நாங்கள் வந்து ஸ்டார்ட் வித்து எல்லாமே பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா பார்த்தீங்க, இவ்வளோ நேரம் பின்னாடி தான் பேக்ரவுண்டில் உட்காந்துருந்தார், பார்த்துருப்பீங்க, பனியனோட இருந்தார். நலுங்கு வைக்கணும், நான் வீடியோ எடுக்கிறேன்னு சொன்னால் போய் ஷர்ட் போட்டு வந்தார். இருந்தாலுமே போட்டு வந்திருப்பாரு, சும்மா சொல்கிறேன். அதுக்கப்புறம் அவன் காளிதாஸ் வந்து அவனோட பங்குக்கு வந்து அவன் கொஞ்சம் வீடியோ எடுத்து நான் இன்ஸ்டாகிராம்லாம் போஸ்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பொண்ணு மாப்பிள்ளை கல்யாணம்லாம் முடிஞ்சு இதுக்கு ஹனிமூனுக்கு வந்துட்டு அந்தமான் போயிருக்காங்க. அது டெய்லி வீடியோ கால் பண்ணி பேசுறது எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த அம்மா தான் பிரேஸ்லெட் போட்டு விட்டது, அதை வச்சுட்டு கொஞ்சம் வீடியோ எடுத்துருந்தாங்க. ஆனால் வந்து ஒரு என்ன சொல்கிறது, இந்த சொந்தக்காரங்க எல்லாமே சேர்ந்து வந்து வீடு ஃபுல்லாக ஜெகஜோதியாக இருந்து அந்த பண்ணுறதெல்லாம் ஒரு ஹாப்பி, செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நான்லாம் ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வந்துட்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி இங்கேயே தான் இருந்தேன். சாப்பாடுக்கும் அவரை இங்கே வர சொல்லிட்டேன். மற்ற வேலையை மட்டும், ஏன்னா இங்கே தூங்கவும் முடியாது, எதுவும் செய்ய முடியாது. ஸோ அதனால் சாப்பாடை வந்துட்டு கொஞ்ச நேரம் இங்கே இருப்பார், அதுக்கப்புறம் ஈவினிங் போயிடுவார். அதே போல் இவருமே சரி, இந்த இப்போ நலுங்கு வைக்கிறாங்க என்னோடய ரெண்டாவது தங்கச்சியோட ஹஸ்பண்ட், அவங்களுமே சரி வீட்டுக்கு தேவையானது எல்லாமே எங்கள் அப்பாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்து எல்லாமே வாங்கி கொடுக்கறது.
இந்த வாட்டி எந்த குறையும் இல்லாமல் எல்லாமே பண்ணோம். அதே போல் 3 பேர் வந்துட்டு ஆரத்தி சுற்றுனாங்களே, அதில் நான் ஆல்ரெடி நான் அங்கே வந்து அடுப்பில் ஏதோ வச்சுருந்தேன், அதெல்லாம் கடகடன்னு பண்ணுங்க இந்த அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு பண்ணிட்டு நான் டக்குன்னு உள்ளே போயிட்டேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம், இதுக்கப்புறம் யாராவது வருவாங்களா, இல்லாட்டி நம்ம என்னை கூப்பிட்டு எல்லாருமே வந்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இவ பாருங்க, இவங்க தொல்லை தான் தாங்க முடியாமல் போயிருச்சு. அதுக்கப்புறம் ஃபுல் அண்ட் ஃபுல் அடுப்பில் தான் நாங்கள் பண்ணோம். வெளியே வந்துட்டு சமையல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். உள்ளே வந்து பெரிய பெரிய பாத்திரம் வச்சு, ஏன்னா கிட்டத்தட்ட வந்து வீட்லேயே சமைச்சிட்டு வீட்டில் இருக்கிறவங்களும் சாப்பிட்டுட்டு நலுங்கு வந்தவங்களுக்கும் நாங்கள் சாப்பாடு கொடுத்தோம். அது இல்லாமல் ஊர்லேருந்து வந்துட்டு இருந்தாங்க, அவங்களுக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்றதால அதிகமாக வந்து நாங்கள் சாப்பாடு பிரியாணி செஞ்சோம். அது வந்து வெளியே நம்ம வீட்டுக்குள்ளே வச்சு செய்ய முடியாது, கிச்சனில் வச்சு செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு வெளியே தான் வச்சு செஞ்சோம். அந்த ப்ரொசீஜர் டைமில் நிறைய கட்டிங்கு அதெல்லாம் போயிடுச்சு. ஆனால் அதெல்லாம் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா எனக்கு இதிலே வந்து கரெக்டாக இருந்துச்சு. அடுத்து அடுத்து என்ன, அடுத்து அடுத்து என்ன, டைம் ஆகிடுச்சு, டக்குன்னு பண்ணு டக்குன்னு பண்ணுன்னு சொல்லிட்டு சூப்பராக எங்கள் சித்தி செஞ்சிருச்சு. ஆல்ரெடி எப்பயுமே நாங்கள் ஊருக்கு போனாலே இந்த மாதிரி தான் செய்வாங்க அவங்க. ஏன்னா அந்த ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, எங்கள் அம்மா சைடு கொஞ்சம் பெரிய ஃபேமிலி. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு தான் அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. ஏனி நான் எப்படி இருக்கிறேன், நீ என்னை எப்படி வீடியோ எடுத்துகிட்டு இருக்க, கடைசியில் பேசுவாங்க பாருங்க, நான் டவலெல்லாம் போட்டுட்டு எப்படி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. நீ எப்படி இருந்தால் நான் நல்ல மனசோடு இருந்தால் போதும், அப்படி தான் நம்ம சப்ஸ்கிரைபர் விரும்புவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். எனக்கு இவங்கெல்லாம் வந்து பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. லாஸ்ட்டு டே வந்து இவங்க ஊருக்கு கிளம்புறப்ப எல்லாரும் காலையும் விழுந்து நான் என் சந்தோஷத்தையும் என்னோட வந்து நன்றியும் நான் தெரிவித்தேன். ஸோ எங்கள் சித்தி பேசுவாங்க பாருங்களேன், என்ன ஃபைனலாக வந்து சாப்பாடு எப்படி அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். அடுத்த வீடியோ
மாரியம்மன் பாது நம்ம அம்மா.
சித்தி என்ன பாரு, இங்கே வர்றா, வீடியோ பண்ணுறா,
எங்கடா இந்த பொண்ணு என்னை இப்படி போட்டு எடுக்கிறா மக்களே.
அழகா இருக்குல்ல?
இதோட பிரியாணி பார்த்தீங்களா?
ம்.
இப்போ எங்கள் விஜி நலுங்கு வைக்கிறான் தம்பிக்கு. நாங்கள் போய் சாப்பாடு பரிமாற பட்டா. பாய்.
<laughs>